பயங்கரமா பறக்குது. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பூலாம்பட்டிங்க. பூலாம்பட்டி நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ட்ரோன் கேமரா விடுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மேட்டூர்லேருந்து வர தண்ணி காவேரி ஆறு. இங்கே வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரோன் கேமரா விட்டுட்டு இருக்காங்க. அதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே போய் பார்க்கலாம்.
அது வந்து அவுட் ஆஃப் சைட் போயிடுச்சுன்னா நமக்கு தெரியாதுல்ல, இதுல இருந்து பாத்துக்கலாம்.
ஓகே ஓகே.
கழுகு மாதிரி அப்படியே பார்த்துட்டு ஓட்டு.
இல்லை, இது ட்ரோனே வந்து எஃபிவி ட்ரோனுங்க. ஃபோன்லலாம் பார்த்து ஓட்ட முடியாது.
அங்கே வருதுங்க.
It's a goggle.
இதுல தான் அதுக்கு அந்த மாதிரி.
இதுல உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு?
சரிங்க.
சும்மா ஒரு மெமரி தானே?
பற ஓட்டும்போது நீங்களே பறக்கிற மாதிரி இருக்கும்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமா, இது வந்து இந்த ஆப்பிளோட விஷன் ப்ரோ இருக்குல்ல, கண்ணில் பார்க்கலாம் அது மாதிரி.
ஆ பயங்கரமா பறக்குது.
ஆனால் எஃபிவி வந்து நார்மல் ட்ரோன் மாதிரி கிடையாது.
ஆ
நார்மல் ட்ரோன் ஓட்டினா இது ஓட்ட முடியாது.
ஆனா சோனே நீங்க சொல்ற பிரைஸ் தான் வருது. நீங்க அதே பிரைஸ் சொல்றீங்க. ஆல்ரெடி உங்களுக்கு அவங்க ஃப்ரெண்டு வச்சிருக்காரு.
இல்ல ட்ரோன் வேற, இதுக்குள்ளேயே கேமரா இருக்கும். கேமரா
இங்கே வருது.
இல்லை இல்லை, ஃபோர் கே தான்.
சும்மா ட்ரோன் கேமரா பாருங்க, பறக்க விட்றாங்க.
அது செட்டப் வந்து காகிலே நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா. நான் கண்ணில் மாட்டிருக்கேன். அது இல்லாமல் நீங்கள் இந்த ட்ரோனை ஓட்ட முடியாது.
ஆமா, இது இல்லாம தான் ஓட்டலாம்.
அது நார்மல்.
அது வந்து அதான் ஃபோனில் பாட்டு ஓட்டுவாங்க.
ஆமா,
இப்படி ஓட்டிட்டு இருப்பாங்க.
ஆ அது வந்து ஆ அது
ஃபோன்ல ஃபோன் அந்த இது கேம்.
உங்களுக்கு தெரியுதானு தெரியல, ட்ரோன் கேமரா சும்மா பறக்குது.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் மேலே தான் போகும். செவன்ட்டி எயிட்டி போகும்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர்
எனக்கு இந்த ட்ரோன் பிடிக்காது. நான் இப்போ ஃப்ளை பண்ணிட்டு இருக்க ட்ரோன் எனக்கு பிடிக்காது. நான் சொந்தமாக ட்ரோன் பில்ட் பண்ணுவோம், எங்களுக்கு அதுதான் பிடிக்கும்.
எங்கடா போகுது?
நம்ம ஆர்சியில் எல்லாமே போட்டு காரு ட்ரோன் எல்லாமே
யாராவது இந்த மாதிரி ஆல்பம் பண்ணி சேல்ஸ் பண்ற மாதிரி
ஆனால் ஓட்டும் சரி.
ஆ
ஆமாம், ஏதோ சம்திங் லைக் that.
ஆமா, காக்கா கூட்டம் கிளம்பிடுச்சு.
சரி, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன்.
மிரட்டுறானுங்க எல்லாம்.
அதெல்லாம் துரத்தி விடணும்.
அது துரத்தும் பிரஸ்.
அடேங்கப்பா, அது அதை விட பயங்கர ஸ்பீடில் போகுது.
இது கம்மி, நான் இன்னொன்னு இருக்கும், டூ ஹண்ட்ரட் கிட்ட போகும் ஸ்பீடு.
ஆ
ஸ்பீடுங்களா?
இப்போவே நான் ஹண்ட்ரட்ல இருக்கேன்.
ஜெட்டு வேகத்தில் போகுதா? இங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா ட்ரோன் கேமரா விட்டுட்டு இருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா ஹாபிக்காக விட்றாரு. ஆனால் வேற லெவலில் பாருங்க. இந்த இந்த ட்ரோன் கேமரா பறக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கிலோமீட்டர் போகுது.
இந்த டைம் செட் பண்ணா அந்த அந்த ஸ்பீடுல ஓடிட்டே இருக்கிற மாதிரிங்களா, இல்ல நம்ம டவுன் பண்ணிக்கலாமா?
இல்ல இல்ல, இப்படியே தான்.
ஹைட்
அந்த மாதிரி இதெல்லாம் கொண்டு வந்து
ஆனா அதுல ஜூமிங் பண்ணிக்கலாம்.
ஹைட்டு போடுறான், என்ன சரியான ஹைட்டாக இருக்குது.
ஏன்னா ஹைட் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு. நம்ம
லோ பேட்டரியில் சொல்லிட்டேன்டா டே.
லோ பேட்டரி மாப்பிள.
மேல இருக்கு பாப்பா, தண்ணி கண்டு
நமக்கு பின்னாடி இடம் இருக்குல்ல லேண்ட் பண்ணுறதுக்கு.
ஆ இருக்கு இருக்கு.
இல்லை, இந்த ட்ரோன் பிரச்சனையே இல்லை.
ஆ
கஸ்டம் ட்ரோன் ஃப்ளை பண்ணால் தான் டேஞ்சர், ரொம்ப டேஞ்சர்.
இப்போ நீங்கள் எத்தனை ரூபாய் வச்சுருக்கீங்க?
நான் உங்களுக்கு காட்டுறேங்க.
ஆ ஓகே ஓகே, சரி சரி, வந்துருச்சு வந்துருச்சு.
காக்காயெல்லாம் இப்போ துரத்து போறாரா? எங்கடா இறங்குது?
லென்ஸ் எடுத்துரு. ம்
இது என்ன பிளாஸ்டிக்கா இல்லை இது லெதருங்களா?
இது இல்லை இல்லை இது வந்து பாலிகார்பனேட்னு சொல்லுவாங்க.
Okay okay.
பத்து பிளாஸ்டிக் சேர்ந்த மாதிரி.
ஓ
நல்லாயிருக்கும் உங்களுக்கு ஃப்ளை பண்ணுறது.
நல்லா இருக்கும்.
நான் வேணா ஒரு சாம்பிள் ஃப்ளைட் காட்டுறேன் பாருங்க.
இல்லை இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது ட்ரோன் மட்டும் பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு forty eight forty fifty thousand ஆகும். ஆனால் நீங்கள் இது எல்லாத்துக்குமே வந்து காகல், டிரான்ஸ்மிட்டர் எல்லாம் தனியாக வாங்கணும். காகல் வாங்கினீங்கன்னா அது டிஜே எதுவும் இந்தியாவில் இல்லைல்ல, இம்போர்ட் தானே பண்ணுறாங்க. So it takes time. நீங்கள் யார்ட்டையாவது சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட இருந்து இம்போர்ட் பண்ணிங்கன்னா.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ம்
இது மட்டும்.
இப்போ நீங்கள் பொருள் வாங்கி நீங்களே மேனுவலாக ஃபிட் பண்ணுறதுங்க அப்படி அந்த மாதிரி தான் சொல்கிறீங்க?
ஆமாண்ணா.
ஆமாம் ஆமாம், பார்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அசம்பிள் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சாஃப்ட்வேரில் பீட்டா ஃப்ளைட்னு ஒரு
மெட்டீரியல் வாங்கி ஃபிட் பண்ணுறதுங்க. ஓகே ஓகே
ஏன்டா
கான்ஃபிகரேஷன் இருக்குது.
ஓகே ஓகேங்க.
அது நீங்கள் யூடியூப்லேயும் நிறைய வீடியோஸ் இருக்கும், போட்டிருப்பாங்க பாருங்க.
ஆ கண்டிப்பாக பார்த்துருக்கோம்.
உங்கள் சேனல் சேனல் ஏதோ ஒன்று இருக்குதாண்ணா?
அண்ணா நமக்கு ஒரு பேஜ் ஒன்று இருக்குது இன்ஸ்டாலையும் யூடியூப்லேயும், ஹைலேண்டர் ஆர்சின்னு சொல்லிட்டு.
ஹைலேண்டர்.
ஆமாம்,
ஓகே ஓகேங்க.
எதுக்கு சேல்ஸ்க்கு மட்டும் தான் நீங்கள் இது பண்ணுறீங்க?
சேல்ஸ்லாம் கிடையாது நமக்கு,
அவங்க ஹாபியாக பண்ணுறாங்கடா.
ஹாபி தான். நான் ஒர்க் இது கிடையாது நமக்கு.
ஒர்க் லோக்கலே தானா?
இல்லைண்ணா, நான் பெங்களூரில் இருக்கேன்.
கழட்டிடலாம்.
ம், ஜெர்மனியில் இருந்தேன், இப்போ பெங்களூர்.
பெங்களூருங்களா? ஜெர்மனிங்களா?
சரி சரிங்க.
நீ இருடா, மாமா பார்த்துக்கிறேன்டா.
ஓகே ஓகே.
இது சும்மா ஹாபி தான்.
என்ன எங்களுக்கு ரீச் ஆகாதுல்ல?
ஏன்னா ட்ரோனுன்னா மேக்ஸிமம் நல்லா பார்ப்பாங்க வீடியோ.
க்ளோஸ் பண்ணிட்டு கீ காரில் இருக்கிற இடத்துல லாக் பண்ணிவிடு.
போஸ்ட் பண்ணி. ஏன்னா ட்ரோனெல்லாம் வாங்கின மாதிரி இருந்தால் ஒரு ஃபிஃப்டி இருந்தால் தான் நல்ல இதாக வாங்க முடியும். ஃபிஃப்டி
அது உங்களுக்கு என்ன தேவையோ அதை பொறுத்துங்கண்ணா.
அது தேவை பொறுத்து. சரி சரி.
ஆமாம், இப்போ அந்த குட்டியாக இருக்குல்ல, அதெல்லாம் பதினெட்டாயிரம் தான்.
ஆ ஆ ஆ
நீங்கள் செஞ்சா ட்ரோன் விலை கம்மி தான். இப்போ இந்த ட்ரோன் வந்து ஐம்பதாயிரம் ரூபா தான்.
ஐம்பதாயிரம் தான் கேமரா.
ஆனால் இந்த ஒரு பேட்டரி நாலாயிரம் ரூபா.
ஆ
ஒரு பேட்டரி மூணு நிமிஷம் தான் பறக்கும், மூணு நாலு நிமிஷம் தான்.
ஆ
அது நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும்.
ஆ அப்படியே விழுந்துடும்.
பேட்டரியில் வாட்ச்னா அப்படியே விழுந்துரும் பறந்துட்டு இருக்க இடத்துல, ஆட்டோமேட்டிக்காக வந்து இறங்காது.
ஆமாம். சரி.
டிஜே ட்ரோன்னா கைக்கே வந்து நின்னுக்கும், குழந்த மாதிரி விளாடலாம்.
ஆ ம்
இதெல்லாம் அப்படி கிடையாது.
இப்போ அதை எடுத்த மாதிரி இதை எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது. அதான் அதான்.
லேண்ட் பண்ணுங்களா கீழே?
ஆமாம், இது மேனுவல் லேண்டிங் தான். ஹார்ஷாக தான் லேண்டே ஆகும்.
கோபுரம் கழட்டிக்கோங்க.
அப்படின்றியா? அது கூட நல்ல விஷயம் தான். You need GoPro or will keep the GoPro?
என்ன சொன்ன? ஐடியாலாம் கொடுக்குறியா?
எதுவுமே கழட்டிக்கலாம்.
ஆ,
ஆல்ரெடி பாப்புலா இருக்கு.
காற்று ரொம்ப இருக்குது.
ம்.
வேற பண்ணலாமா? சும்மான்ட்டு இருக்காங்க.
சாயங்காலம் போயிட்டுங்க.
சென்சு டேக் ஆஃப் பண்ணும்போது லேண்ட் மட்டும் கொஞ்சம் ட்ரோனை சுற்றி யாரும் இருக்க வேணாம்னு சொல்லிடு.
சரி
என் ஊர் இங்கே தான் இருக்குது. ஆ, என் ஊர்லேருந்து பக்கம் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரோன் கேமரா பறக்க விட்றாங்க. நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து
பிறக்கிறோம், பிறந்தே ஆகுறோம், பிறந்தே ஆகுறோம்.
எங்கே போச்சுனே தெரியலையே. அதோட ஹைட்டு போகுங்களா?
ஆ, இது ரீச் அதிகமாக இருக்கு.
ஆ தெரியவே இல்லையே.
தெரியாது
அதான் அங்க இருக்கு. ஜூமிங் அந்த அளவுக்கு இருக்கு.
ஆ, ஃபுல்லாக தெரியாது.
மேலாம் போ
ப்ராக்டிஸ்லாம் போட்டு செய்ய முடியாது போல இருக்கே.
ஆமாம், ஃபர்ஸ்ட் வாட்டில் வீட்டில் உடச்சிட்டு இருந்தாங்க எல்லாத்தையும் போட்டு.
சல்லுன்னு மேலே ஏறுவேன். ஆ
ஆமாடா, த்ரீ பாயிண்ட் சிக்ஸரா
லேண்ட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா பேட்ரி டவுன் ஆயிடுச்சு. அதனால் நான் ட்ரோன் கேமரா விடுறது ஃபஸ்ட் டைமாக நம்ம பார்க்குறோம்.
No drop.
GoPro போடலாம். ஆக்சுவலாக நல்லா தான் இருக்கு.
ம்,
அவ்வளோ ஒன்றும் பேடு. எயிட்டீன் கிலோமீட்டர் ஸ்பீடில் விண்டு வருது. இன்னொரு பேட்டரி ஃப்ளை பண்ணலாமா? ஃபுட்டேஜ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முடி
ஃபுட்டேஜ் ஏதோ செல்லில் பார்க்குற மாதிரி எது இருந்தால் பார்க்கலாம்.
அட ஆமாம்,
அவர் இதெல்லாம் மட்டும்தான் பார்க்க முடியும். ஆ என்னண்ணா
ஐஃபோன் கனெக்டர் இருந்ததுன்னா நான் ஃப்ளை பண்ணுறது நீங்கள் டைரெக்டாக எங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஐஃபோன் இருக்கு, ஐ
ஐஃபோன் தான்.
ஐபோன் வச்சிருக்கேன். அப்படி
கேபிள் இருக்கா? கேபிள் தான் இல்லை.
கேபிள் இல்லைங்களே.
கேபிள் வேணும். ஏன்னா என் ஃபோனில் உங்கள் உங்கள் ஃபோனில் டிஜே ஆப் இன்ஸ்டால் பண்ணி இந்த காகிளில் வரதை நீங்கள் பார்க்கலாம், ட்ரோனில் வரதை பார்க்கலாம்.
ஆ ட்ரோனில் வர முடியாது, அதை பார்க்கலாம்.
ஆனால் ட்ரோனில் இருக்கிறது தான் காகிள்லையும் தெரியும்.
அதில் தான் தெரியுங்களா?
இப்படி நீங்க நீங்களே மேலே பறந்து போகிற மாதிரி இருக்கும்.
சரி சரி.
ஆனால் ஒரு பர்டிகுலர் ஹைட்டுக்கு மேலே போனால் காலில் நடுங்கண்ணா.
கால்நடை அந்த அளவுக்கு இதான்.
ஆமாம், நீங்கள் பறக்கிற மாதிரி இருக்குல்ல.
ஆ ஆ
அது ரொம்ப இங்கே இருக்கும் அப்படி.
ஆமாம்,
அது இதில் தானே என்ன பாப்பா போக மாட்டேங்க.
போடுறேன், ஒரு வீடியோ போடுறேன். ம்
ட்ரை பண்ணுறதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏன்னா அது ஃபுல்லாகவே மேனுவல். இப்போ நார்மல் ட்ரோன் நீங்கள் சும்மா இது இப்படி எடுத்தீங்கன்னா அது இப்படி நிற்கும்,
ஆமாம், அது
ஆமாம் ஆமாங்க.
ஓகேவா? நீங்கள் left right up down control பண்ணால் போதும். இது அப்படி கிடையாது. Left right up down pitch எல்லாமே நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ கற்றுக்கலாம். ஆனால் சிமுலேஷன் இருக்குது, கம்ப்யூட்டரில் கூட சிமுலேஷன் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் கற்றுக்கலாம். ஒரு ஐம்பது நாற்பது மணி நேரம் சிமுலேஷனில் ஃப்ளை பண்ணிங்கன்னா ஃப்ளை எல்லாமே ட்ரைனிங் தாங்களா, எதுவுமே பண்ண முடியாதுன்னு கிடையாது.
ஆ ட்ரைனிங் தானே, எதாக இருந்தாலும் வாங்கினா கற்றுக்குவேன்.
நீங்கள் ஃபஸ்ட்டு இதை போடும்போது உங்களுக்கு தலை சுற்றுற மாதிரி ஆயிரும். கண்ணு முன்னாடி பார்க்கறதுக்கே எப்படி ஆயிரும்.
ஆ பார்க்க
அதனால தான் யார் கூடயாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளை பண்ணுறது அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நாசியா மாதிரி வாமிட்டிங் சென்சேஷன்லாம் வரும்.
ஆ அந்த மாதிரி அதுலயே பறக்கிற மாதிரி இருக்குப்பா.
ஆமாம், ஆ
ஏர்ஃபோர்ஸ்.
ஆ
அதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு வேறு யார் கூடயாவது ஃப்ளை பண்ணி அதை ஓவர் கம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ
ஆ, இங்கேயே வச்சு எடுத்துடுறது டாப் ஸ்பீட்.
எங்கே இந்த இடத்துல வச்சு இப்படி எடுத்துடலாங்களா? சேஃபு
பண்றா, மூஞ்சி மேல வந்து அடிச்சிட போகுது.
அடிச்சு பிடிச்சி போயிடலாம்.
வேணா தம்பி. இதுக்கு பேரு என்னென்ன சொல்லுவீங்க? பிஎஸ்சி அந்த மாதிரி சி. ஆ காகுல்.
இதா இது பேர் காகிள், எஃபிவி காகிள்.
ஆ சரி சரி. ஆ
இது நீங்கள் டைரெக்டாக சன்னில் காட்டவே கூடாது. ஒரு மூணு செகண்ட் காட்டினீங்கன்னா கூட லென்ஸில் ஓட்ட விழுந்துரும்.
ஆ அதேங்கப்பா, அந்த அளவுக்கு
அந்த அளவுக்கு மெல்லிசா இருக்குங்களா? ஆமாண்ணா, அது சென்சிட்டிவிட்டி ஒயிட் டாட்ஸ் விழுந்துரும்.
சென்சிட்டிவ்.
அதனால தான் இது போட்டு போட்டு கவர் பண்ணிக்கிறது ஓட்டிட்டு.
ஓகே ஓகேண்ணா.
ஸோ வாட்டர்லாம் விழுந்தா அதெல்லாம் பிரச்சனை இல்லை. வாட்டர்
வேர்வை ஸ்வெட்டர்லாம் நான் ஒன்றும் பிரச்சனை, தண்ணிக்குள்ளேயே விட்டே எடுக்கலாம்.
ம் ம்
நீங்கள் இல்லை வாட்டர் ப்ரூஃப் சீலண்ட் இருக்கு,
விடுங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க.
ஆ
அது நீங்கள் வாங்கி மேலே ட்ரோன் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பண்ணலாம்.
ஆமா, நீ சொன்ன மாதிரி ஜெயிச்சு ஜெயிக்கிற மாதிரி
நான் சொல்லும்போது வந்து நான் சொல்லும்போது பேட்டரி கனெக்ட் பண்ணி ட்ரோன் எடுத்து சென்டரில் வச்சுரு.
ஆ
அந்த பக்கம் ஃபேஸ் பண்ணி வை கேமரா.
ஆ
ம்
நீங்கள் தனியாக வீடியோ எடுத்துக்கலாம்.
ஆ ஆமாம்.
கனெக்ட் பண்ணுறா. ஏய் இப்படி வை, இப்படி வை, டயக்னலா வை. ஆ
அண்ணா ஆப்ரேட் பண்ணுறதோட எடுக்கலாம்.
ரெடியாடா?
Okay ma'am.
On பண்றேன்.
ஆ
யாரும் பக்கத்துல இல்ல இல்ல?
இல்லை இல்லை.
எங்கடா போச்சு அதுக்குள்ள? ஒண்ணுமே தெரியல.
டக்குன்னு
செகண்ட்ஸ் கூட இருக்காது போல, அவ்வளோ ஸ்பீடா போகுது.
அவ்வளோதான், ரெண்டு செகண்ட்ல டூ ஹண்ட்ரட் போயிடும்.
சல்லுன்னு போகுது.
வேற எலக்ட்ரிக்ல டக்குனு
ஆ இது எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் வருங்க போகணும்?
இதே இரநூறுன்னு சொன்னாங்க.
இது ரீச் சொல்றீங்களா இல்லை ஸ்பீடு சொல்றீங்களா?
இல்லை கிலோமீட்டர் எவ்வளோ இங்கேருந்து? பன்னெண்டு. அது பதினாலுங்க சொன்னீங்களா? சரி.
யூடியூப் சேனல் ரன் பண்றதுக்கு இவ்வளோ காஸ்ட்லிலாம் வாங்கணும் அவசியம் இல்லை.
அவரு ஹாப்பியா
ஃபர்ஸ்ட் ஒன்று வாங்கி நல்லா ரீச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போக போக வாங்கிக்கோங்க.
ரீச் பண்ணிட்டேன்.
இப்போ வந்து ஸ்பீடாக நம்ம தலை மேலே அடிக்க போகுது.
காருக்கு பின்னாடி யாரோ நடந்து வராங்களா?
ஆ ஒரு அம்மா இருக்கு பாடி பின்னாடி அங்கே அங்கே இருக்காதீங்க, ஃப்ரெண்டு வாங்க.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
இன்னும் கொஞ்சம் வாங்க.
வரேன் வரேன் வந்துட்டு இருக்கேன். வெயிட் பண்ணு. காற்று தள்ளுது.
காற்று தள்ளி.
காத்தடிக்கிறா.
ஆ ஓ ஓகே, ட்ராப் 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 பண்ணிடுங்க. வச்சுட்டு போகலாம்.
அவ்வளோதான் இது செட்டிங்கு.
ஆ அந்த
இதுலையும் கேமராவோட இதுலையும் ஓடுங்களா அப்போ?
ஆ ஆமாம், இதில் ஓடுறது இங்கே தெரியும், இது அதுலேயே எழுது.
சரி. ஆ அதில் எடுத்துக்கலாம் ஃபுட்டேஜ் மட்டும்.
ஆ
ரைட்டு.
ஆ ஓகே மேம்.
ஓடுங்க.
கேமரா
ஸ்பீடு போகலாம். காக்கா துரத்த போகுது, தெரிச்சு ஓடுது. கரெக்டாக தென்னை மரம் கேப்லேயே விட்டீங்க. பார்த்துட்டா இருந்திருக்கலாங்கிறியா?
போயிட்டு வந்துருங்க. நான் அந்த போட் மட்டும் எடுத்துட்டு
ஆ ஆ
யார் வேணாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு வீடியோ மட்டும் நாலு ஜிபி அஞ்சு
ஆ அங்கே பாரு போட்டு பக்கத்துலேயே அந்த இது.
போலாமா பேரேஜுக்கு? த்ரீ பாயிண்ட் எயிட் தான் இருக்குது. அழுத்தி பார்த்துட்டா. என்னடா பரசலாடா அது? இங்க ஒரு பரசல் இருக்கா?
நீங்க இந்த
நம்ம எடப்பாடிங்க.
நான் இங்கே சரவணா
சரி சரி.
லெவன்த் மிச்செல்லாம் ஆறு
வேணாம் போடு போடு.
காற்று
கோபுரம் இருக்கிறதுனால பேட்டரி சீக்கிரம் ட்ரெயின் ஆகும்.
கோபுரம்னா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தான் நிற்குங்களா பேட்டரி? ஆ
வாங்கணும். அது ஒரு ஆறு ஏழு மணி நேரம்.
ஆறு ஏழு மணி நேரம்.
த்ரீ சிக்ஸ்டி ஸ்பீட் போடலாமா?
ஆ இன்னும் கொஞ்சம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரோன் கேமரா கீழே இறங்குது. ட்ரோன் கேமரா அது இல்லாமல் கோபுரம் செட் பண்ணியிருக்கிறாங்க இந்த கேமராவில் பார்த்தீங்கன்னா.
பக்கத்தில் வராது. இது ஆஃப் பண்ணுங்க. இன்னும் டைம்.
அந்த